தரணியெங்கும் நிறைந்து காணப்படும் கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக கடகராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான தினப்பலன்கள் வேண்டுமென்றால் அதற்கான லிங்கை நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துள்ளேன். நீங்கள் மற்ற ராசிகளின் லிங்கை ஓபன் செய்து தினப்பலன்களை அறிந்து கொள்ளலாம். இன்றைய தினம்
17.08.2021 செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆவணி மாதம் 1ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:04. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை.
கௌரி நல்ல நேரம் அதிகாலை 1:45 முதல் 2:45 வரை.
மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. திதி இன்று அதிகாலை 3:37 வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 3:23 வரை அனுஷம், பின்பு கேட்டை. சந்திராஷ்டமம் பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு. பரிகாரம் பால்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு,
simmam த்தில் செவ்வாய் புதன் மற்றும் சூரியன்,
kanni யில் சுக்கிரன்,
viruchikam த்தில் கேது மற்றும் சந்திரன்,
மகரத்தில் சனி,
kumbam த்தில் குரு.
இன்றைய தின நமது கடகராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி சந்திரன் 5ஆம் இடத்தில் நீச்சமடைந்து கேதுவுடன் இணைந்து உள்ளார். 2ஆம் இடத்தில் சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 7 குடையவன் 7ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். 11ஆம் இடத்தில் ராகு அமர்ந்திருப்பதும் நமக்கு நல்ல நன்மையை தரும். இன்றைய தினம் லாபஸ்தானாதிபதியான 11ஆம் இடத்திற்குரிய சுக்கிரனும் 3ஆம் இடத்தில் நீச்சமடைந்துள்ளார்.
நமது கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு ஒரு முக்கிய வேண்டுகோள். நீங்கள் ஒருவேளை புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள்.
இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு தொலைபேசி வழி தகவல் மூலமாக நல்ல வருமானங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்புகளை நீங்கள் பெறக்கூடிய அற்புத நாளாக இருக்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். இன்று உங்களது உடல் நலத்தில் மட்டும் சற்று அக்கறை தேவை. ஏதாவது உடல் உபாதைகள் ஏற்பட்டால் அலட்சியம் காட்ட வேண்டாம். அதை நீங்கள் இன்று விரைந்து விழிப்புணர்வுடன் அதை நீங்கள் சரி செய்து மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் அலட்சியம் காட்டக்கூடாது. உங்களது உடல்நிலையில் அதிக அக்கறை தேவை. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி நிரம்பிய நல்ல நாளாக அமையப்பெறும். பணம் சம்பாதிக்க புதிய வாய்ப்புகள் கவர்ச்சிகரமாக உங்களுக்கு சில வாய்ப்புகள் தேடி வரலாம். அவற்றை நீங்கள் ஆலோசித்து செயல்படுவது, கவனமாக செயல்படுவது மிகவும் நல்லது. இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்களுடன் உங்களுக்கு பாசங்கள் உங்களை இன்று நல்ல தன்னம்பிக்கையுடன் ஊக்குவிக்கும். இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. வெளியூர் தொடர்பான பயணங்களில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே இன்றைய தினம் நீங்கள் பயணங்களை தாராளமாக மேற்கொள்ளலாம்.
இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு பிரச்சனை, நேற்று வரை இருந்த பிரச்சனைகள் இன்று சுமூகமாக முடியக்கூடிய ஒரு நல்ல நிலை அமையப்பெறும். நீண்ட காலமாக உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே இன்று சுமூகமாக தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளதால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி மற்றும் மன நிம்மதி ஏற்படும் நாளாக இன்று அமையப்பெறும். இன்றைய தினம் நீங்கள் புதிய உத்தியோகம் மாற்றிக்கொள்ளலாமா என்ற யோசனைகள் அதிகமாக காணப்படுவீர்கள். புதிய உத்தியோகத்தில் நீங்கள் இன்று அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் உங்களுக்கு நல்ல ஒரு இனிமையான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் மிகப்பெரிய வேலைகள் அல்லது மிகப்பெரிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். நாளை வரை நீங்கள் அதை தள்ளி போடுவது மிகச்சிறந்தது. இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான முக்கிய வேலைகள் அல்லது முடிவுகள் எடுக்க வேண்டியிருந்தால் அதை நீங்கள் உங்கள் நண்பர்கள் மற்றும் நல்ல சான்றோர்களின் ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு செயல்படுத்துவது மிகவும் நல்லது. இன்றைய தினம் பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு பொருளாதாரத்தில் எந்தவித கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளுமே இருக்காது. இன்றைய தினம் நீங்கள் கருத்துக்களை வெளியிடுவதில் வெட்கப்படாதீர்கள். உங்களது கருத்துக்கள் மிகப்பெரிய ஒரு பாராட்டுதலை பெறும் என்பதால் நீங்கள் உங்கள் கருத்துக்களை தாராளமாக வெளிக்கொணரலாம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு மிகச்சிறந்த இனிமையான நாளாக இருக்கும். இன்றைய காலகட்டம் உங்களது குடும்ப வாழ்க்கையில் வசந்த காலத்தை போன்றது. உங்களது குடும்பம் இன்று மிகவும் மகிழ்ச்சியுடன் ஒற்றுமையுடன் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமையப் பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினத்தில் உங்களுக்கு வர்த்தகம் தொடர்பான முயற்சிகளில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். தொழிலில் நீங்கள் இன்று புதிய முயற்சிகளை மேற்கொள்வதில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வர வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நீங்கள் வீடு தேடி வரும் வரன்களை பரிசீலனை செய்து அதை நீங்கள் நல்ல ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதில் அதிக ஆர்வம் காட்டக்கூடிய நாளாக இன்று அமையப் பெறுவீர்கள்.
நமது கடகம் ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு கொடுத்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன்கள் தினமும் காலையில் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள்.
நமது கடகம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு அனைத்து இடங்களிலும் ஏற்படும். குறிப்பாக உங்களுக்கு பயணங்கள் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. வெளியூர் தொடர்பான பயணங்களில் உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலைகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்ளும் யோகம் உண்டு. எனவே இன்றைய தினம் நீங்கள் பயணங்களை மேற்கொள்வதால் நல்ல நன்மைகளை பெறுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும். வியாபாரம் தொடர்பான நீங்கள் புதிய முயற்சிகளில் இன்று நல்ல முன்னேற்றங்கள் காண்பீர்கள். எனவே இன்றைய தினம் புதிய முயற்சிகளில் நீங்கள் அதிக அக்கறை காட்டுவீர்கள். இதில் உங்களுக்கு புதிய முயற்சிகள் மூலமாக உங்களது வருமானம் இன்று அதிகரிக்கக்கூடிய யோகம் உண்டு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து குடும்பத்தில் மன நிம்மதியும் ஒற்றுமையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான நாளாக அமையப்பெறுவீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் ஒருவரை ஒருவர் விட்டுக் கொடுத்து சிறப்பாக ஒற்றுமையுடன் நடந்து கொள்ளக்கூடிய யோகமான தினமாக இன்று அமையப்பெறும். இன்றைய தினம் கவிதை, இலக்கியம் சார்ந்த பணிகளில் அதிக ஈடுபாடு உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எழுத்து தொடர்பான பணியில் உள்ளவர்களுக்கு இன்று மிகச்சிறப்பான நாளாக அமையும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் ஒயிட். இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் 2.
நன்றி நண்பர்களே. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து அவர்களும் பயன்பெற உதவி செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களது நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.